ஜீ தமிழ் தொலைக்காட்சி சரிகமப நிகழ்ச்சி நடத்துகின்ற நெஞ்சம் மறப்பதில்லை சுற்றிலே சிறப்பு அழைப்பாளர்களாக எம் எஸ் விஸ்வநாதனுடைய மகன் மகள் இருவரும் கலந்து கொண்டார்கள். டி எம் சவுந்தரராஜன் அவர்களுடைய மகன் கலந்து கொண்டார். அதை போலவே கவிப்பேரரசு கண்ணதாசன் அவர்களுடைய மகன் காந்தி கண்ணதாசன் அவர்கள் கலந்து கொண்டார். காந்தி கண்ணதாசன் அவர்கள் தந்த தன்னுடைய தந்தையை நினைவுபடுத்தும் வகையிலே ஒரு கருத்தை அந்த நிகழ்ச்சியிலே பதிவிட்டார். எல்லாருடைய நெஞ்சமும் குளிர்ந்து போனது, மகிழ்ந்து போனது என்றே சொல்ல வேண்டும். என்னவென்றால், எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களும் பட தயாரிப்பாளர்களும் டைரக்டர்களும் உட்கார்ந்து கொண்டு ஒரு அறையிலே இருக்கின்றார்களாம். அப்பொழுது எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் டொய் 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 அப்படி என்று இசையை வாசித்துக் கொண்டிருந்தாராம். அந்த நேரத்திலே கவிப்பேரரசு கண்ணதாசன் அவர்கள் அந்த அறைக்கு வந்திருக்கின்றார். அப்பொழுது கவிப்பேரரசு கண்ணதாசன் அவர்கள் கேட்டாராம், என்னையா வாசித்து கொண்டிருக்கிற அப்படின்னு. அதற்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் சொன்னாராம், டியூன் போட்டு கொண்டிருக்கின்றேன் அப்படி என்று சொன்னாராம். அதற்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள், என்னது இது டியூனா என்று கேட்டாராம். அதற்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள், கவிஞர்னா எல்லா டியூனுக்கும் பாட்டு எழுதுனியா? ஆமாம், இது டியூன் தான் அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லியிருக்காரு. உடனே கவிப்பேரரசு அல்லவா கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் அந்த டொயின் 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 என்று அவர் வந்து அதை வந்து டியூனாக போடல போல இருக்கு, ஏதோ அதை வாசித்திருக்கிறார். அதற்கு ஒரு பாட்டு எழுதினாராம். என்ன பாட்டு என்றால், என் என்பே அதை ஏதென்பேன் அப்படி என்ற பாடலை அந்த டொயின் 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 அதற்கு இப்படி ஒரு வரிகளை போட்டு பாடல் எழுதினாராம். எந்த அளவுக்கு இனிமையான பாடல். கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் சொல்வார், அன்றைய இசை அன்றைய பாடல், இசை இசைதான், பாடல் பாடல்தான். நான் ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். அங்கே நாதஸ்வரம் வாசித்திருந்தவர்கள் எத்தனையோ கீர்த்தனைகளை வாசித்தார்கள், எத்தனையோ திரைப்பட பாடல்களை வாசித்தார்கள். ஆனால் ஒரு திரைப்படத்திலே வந்த பாடலை வாசித்தார், நான் மெய் சிலிர்த்து போனேன். இன்று கூட அந்த இசையும் பாடல் வரிகளும் உயிரோடு இருக்கிறது. அந்த திருமண நிகழ்ச்சியிலே அந்த நாதஸ்வரம் வாசித்தவர்கள் அந்த பாடலை வாசித்தார்களாம். அதாவது டொய் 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 என்று எம் எஸ் விஸ்வநாதன் டியூன் போட கவி பேரரசு அவர்கள் என் என்பே கலையேதென்பே அந்த பாடலை நாதஸ்வரத்திலே வாசித்தாராம். அப்படியே அந்த திருமண கூடமே, திருமண அரங்கமே அப்படியே மெய்சிலிர்த்து போனதாம், அமைதியானதாம். அந்த இசைக்கு, அந்த நாதஸ்வர இசைக்கு கட்டுப்பட்டதாம். வைரமுத்து அப்படியே நான் திளைத்து போனேன் அந்த இசையிலே. இன்றளவும் அந்த இசையும் அந்த வரிகளும் உயிரோடு இருக்கிறது. அதற்கு காரணம் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களும் கவிப்பேரரசு கண்ணதாசன் அவர்களும். கவிப்பேரரசு கண்ணதாசனுடைய பாடல்கள் இன்றும் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களுடைய இசை இன்றும் கேட்கும்படியாக இருக்கிறது. பாருங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
இது Thagavalthampattam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்க.